வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா 1 ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க, சமசதுரமான பூமிங்க. எந்த பக்கம் இழுக்காதுங்க, 4 கோடு ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடிங்க ஏரியா. இந்த பூமி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. 40 அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இது பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி வரும். தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி பஞ்சாயத்து மண் ரோட்டில் இருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தா 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு தார் ரோடு பேஸில் அல்லது பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் வேணும்னு. இந்த பூமி பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏற்ற பூமி தானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.